ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாலத்தீவை பற்றி உங்களுக்கு நான் வந்து ஏற்கனவே ஒரு இன்ட்ரோ வீடியோ போட்டிருந்தேன். எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து அதே மாலத்தீவில் வந்து உங்களுக்கு வந்து என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு காணிச்சு தர போகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து பாருங்கள், உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, மாலத்தீவு வர நம்ம எல்லா மக்களுமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், ரெசார்ட்டு தான் மாலத்தீவு அப்படின்னு நினச்சிட்டு ஏர்போர்ட்லேருந்து ரெசார்ட்டுக்கு வரீங்க, ரெசார்ட்லேருந்து டேரெக்டாக ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணாங்க, அப்படியே போயிடுறாங்க. ஆனால் மாலை சிட்டி இருக்குது, சிட்டி பக்கத்தில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ஐலாண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம். அது வந்து மெயினாக நம்ம தமிழ் மக்கள் வந்து பட்ஜெட் ட்ரிப் வரவங்க, அதாவது நம்ம பட்ஜெட் ட்ரிப்பு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக மாலத்தீவு வந்து விசிட் பண்ண வார மக்கள் வந்து கண்டிப்பாக இங்கே வரணும். இந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு அந்த விஷயங்களை பற்றி தான் நான் சொல்ல வந்து இங்கே சிட்டி பக்கம் இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், SUBMARINE. சப்மரைனா நீர்மூழ்கி கப்பல். நமக்கு வந்து அது வந்து நம்ம ஊரில் கூட நீர்மூழ்கி கப்பலை வந்து பார்க்குற சான்ஸ் கூட நிறைய மக்களுக்கு கிடைக்காது. அதனால ஆனால் இங்கே வந்து நம்ம அதுக்குள்ளே போய் 1 hour travel பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொடுக்குறாங்க. அதுவும் ரேட்டும் வந்து ரீசனபிளாக தான் இருக்குது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து ஆக்சுவலாக எப்படின்னா 100 அடி ஆழத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் நம்மளுக்கு வந்து மீன்கள் பார்க்கலாம், கீழே உள்ள தரைக்கே கொண்டு போயிடுவாங்க, கடலோட அடிமட்டத்துக்கு கொண்டு போயிட்டு கோரல்ஸ் இந்த மாதிரிப்பட்ட எல்லா விஷயங்களையும் காட்டி கொடுப்பாங்க. 1 hour தண்ணிக்குள்ளே இருப்பாங்க. அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்டி தர போகிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கரையில் நின்றுருக்கிறோம். இங்கேருந்து ஒரு போட்டில் ஏற்றி நம்மளை வந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் பண்ணி நடுக்கடலில் இருக்கக்கூடிய அதோட பிளாட்ஃபார்முக்கு கொண்டு போவாங்க. அங்கே இருந்தால் SUBMARINE வந்து கடலுக்குள்ளே போகும். நம்ம இப்போ வந்து இங்கே கரையில் நின்றுருக்கிறோம். நம்ம டிக்கெட்டெல்லாம் இனிமேல் தான் அங்கே போய் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வந்து இனிமேல் தான் போட்டு வருது, வந்ததும் நம்மளை போட்டில் ஏற்றி கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு காட்டி கொடுக்குறேன். பாய், வாங்க நம்ம எல்லாருமே போய் பார்ப்போம்.
அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்மரைனுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நம்ம இந்தியா காசு மதிப்பில் வந்து ஒரு 2500 ரூபா இங்கே இருக்கிறவங்களுக்கு. அப்படின்னா இங்கே ஒர்க் பர்மிட் ஹோல்டர்ஸ், இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, எங்களை மாதிரிப்பட்டவங்களுக்கு வந்து 2500 ரூபா நம்ம ஊர் காசு மதிப்புக்கு ஆகுது. ஆனால் நீங்கள் டூரிஸ்ட்டாக ஊர்லேருந்து வரீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு 5500 ரூபா ஆகுது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து $75 பே பண்ண சொல்கிறாங்க. $75 அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து 5500 ரூபா வந்துடுது. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து இதை வந்து இந்த 500 ருப்பியா அப்படின்னு இங்கே உள்ள காசு வந்து நம்ம வந்து எங்களுக்கு வந்து அந்த இங்கே உள்ள Maldives ருப்பியாவே பே பண்ணிக்கலாம், அதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் டூரிஸ்ட்டாக வர உங்களுக்கு $75 வந்து அந்த அமெரிக்கன் டாலராக தான் பே பண்ணணும் அப்படின்னு கம்பல்சரியாக ஒரு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து நீங்கள் வந்து இங்கே வாரவங்க வந்து பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அங்கே வந்து முன்னாடி வந்து அங்கே ஷாப்பெல்லாம் வச்சுருந்தாங்க, அந்த ஃப்ளோட்டிங் பிளாட்ஃபார்ம்லேயே அங்கேயே வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து தண்ணி, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கும் சரி அதெல்லாமே கொண்டு போயிருங்க. அப்புறம் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டி வந்து அங்கேயே இருக்குது, அந்த பிளாட்ஃபார்மில் வச்சுருக்கேன். அது ஓகே, பிரச்சனை இல்லை லேடிஸுக்கெல்லாம். பட் இந்த இது சாப்பாடு விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் சின்ன குழந்தைங்க கொண்டு போவோம், பசிக்கும், தண்ணி இதெல்லாம் நீங்களே கொண்டு வரது பெஸ்ட்டு. அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் நீங்கள் வாங்க, வரும்போது உங்களுக்கு வந்து இந்த இதுக்கு புக்கிங் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இங்கேருந்தே உங்களுக்கு புக் பண்ணி கொடுக்குறேன். வந்து நான் கண்டிப்பாக இதை வந்து என்ஜாய் பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை வந்து போட்டில் வந்து கால் பண்ணிட்டாங்க. நம்ம மழைனால கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து கால் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி ட்ரிப்பு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் போட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. வாங்க நம்ம ட்ரிப்பை வந்து இவங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சப்மரைனோட அந்த ஃப்ளோட்டிங் பிளாட்ஃபார்ம் வந்து ரீச் ஆகிட்டோம். இதோ இப்போ தான் நம்ம போட்லேருந்து அந்த பிளாட்ஃபார்முக்குள்ளே போக போகிறோம். இதோ இதை மாதிரி தான் வரிசையாக ஒருத்தராக இறங்குவாங்க. நீங்கள் வந்து வயசானவங்க இல்லை குழந்தைங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இறங்குங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நடுக்கடலில் இருக்கிறனால அலை வந்து அடிக்க கொஞ்சம் அடிச்சுட்டே இருக்கும். நீங்கள் அந்த போட்டு கொஞ்சம் ஆடிட்டு இருக்கும். இறங்கும்போது கொஞ்சம் கவனமாக இறங்க. அங்கே சப்மரைனோட ஆளுங்க நமக்கு கையை பிடிச்சி இறக்கி விடுவாங்க. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சேஃபாக பார்த்து இறங்குங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ளே போன உடனே நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் இந்த ஆஃப்டர் கொரோனா வந்து இவங்க வந்து இந்த டெம்பரேச்சர் செக் பண்ணி தான் எல்லாரையுமே உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. வாங்க நம்ம வந்து சப்மரைனோட அந்த ஃப்ளோட்டிங் பிளாட்ஃபார்முக்குள்ளே வந்துட்டோம். இப்போ தான் நம்ம போட்லேருந்து இறங்கி வந்துருக்கிறோம். இப்போ கொஞ்சம் வெதரை பாருங்கள், சூப்பராக மழை நின்றுடுச்சு, ரொம்ப கிளியர் ஆகிடுச்சு. நம்ம போகிறதுக்கு வந்து சப்மரைனும் ரெடியாக இருக்குது. நம்ம இனிமேல் தான் டிக்கெட் வந்து வாங்கணும். வாங்க நம்ம வந்து உள்ளே போயிட்டு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன். வாங்க போய் பார்ப்போம். நம்ம வந்து டிக்கெட் வந்து வாங்கிட்டோம். இப்போ தான் அவங்க கொடுத்தாங்க. ஏதோ இதான் அதோட டிக்கெட்டு.
சரிங்களா? சரியா, நம்ம வந்து SUBMARINE டைவுக்கு வந்து போகிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். போய் பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, ஒருத்தர் வந்து மாஸ்கெல்லாம் மாட்டிட்டு குதிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னால், அவர் பக்கத்தில் பாருங்கள், கொஞ்சம் வந்து கம்பியில் வந்து கோர்த்து மீன்களெல்லாம் வச்சுருப்பாங்க. மீன் தலை அந்த மாதிரி ஃபுட்டு வச்சுருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னு சொன்னால், சப்மரைனை சுற்றி வந்து இவங்க வந்து அவுட்டரில் கொஞ்சம் வந்து இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து வைப்பாங்க. எதுக்காக அப்படின்னா, மீன்கள் வந்து கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணி இந்த ஃபிஷ்ஷை இந்த ஃபுட்டை சாப்பிட்றதுக்காகவே வந்து மீன்கள் வந்து வரும். அதுக்காக தான் இதை வைப்பாங்க. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே மீன்களை பார்க்கல, எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து கொஞ்சம் ஏமாத்தமாக இருக்கும் எல்லா மக்களுக்கு. ஸோ அதுக்காக ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ட்ரிக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ செலவு பண்ணி போகிறோம், அந்த இதை வந்து அவங்க கொஞ்சம் ஒர்த்தாக நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வைப்பாங்க. இதை சாப்பிட்றதுக்காக நிறைய வெரைட்டிஸ் மீன்கள் வந்து வரும். ஸோ அது ஒன்று, அதுக்காக தான் இதை வைக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏதோ மக்கள் வந்து உள்ளே போகிறாங்க பாருங்கள், இந்த மாதிரி தான் அவங்க ஒவ்வொருத்தராக கால் பண்ணுவாங்க. நம்ம மெது மெதுவாக அந்த வழியாக போய் அதில் உள்ளே வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இதே மாதிரி தான் போகணும், பார்த்துக்கோங்க.
அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து SUBMARINE வந்து எதுக்காக மெயினாக நம்ம வந்து போகணும் அப்படின்னு சொல்லி நான் சஜஸ்ட் பண்ணுறேன்னா, நம்ம வந்து குழந்தைங்க, அப்புறம் வந்து வயசானவங்க, அந்த மாதிரிப்பட்டவங்க வந்து நம்ம ஸ்னோர்கலிங் பண்ணி மீன்கள் கடலுக்குள்ளே இருக்க உலகத்தை பார்க்க முடியாது. பிள்ளைங்களுக்கும் அப்படிதான். ஸோ அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு வந்து லைஃப்பில் ஒரு தடவாவது கடலுக்குள்ளே உள்ள உலகம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக கண்டிப்பாக நம்ம வந்து SUBMARINE வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு தடவை லைஃப்பில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம ஊரில் வந்து SUBMARINE எல்லாமே இந்த மாதிரி ஆர்மி அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ப்ரைவேட்டாக நம்ம பண்ணும்போது அந்த அண்டர் வாட்டர் வேர்ல்டை வந்து நம்ம கண்டிப்பாக கவர் பண்ணலாம். நம்ம அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக கிடையாது. அதுக்காக தான் நம்ம மெயினாக இந்த இதை உங்களுக்கு நான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் தான் இந்த வீடியோவே நான் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாரும் வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து இந்த SUBMARINE வந்து இது வந்து இதோட நேம் வந்து வேல் SUBMARINE. இதோட கான்டாக்ட் டீட்டெயில் வந்து இங்கே மாலத்தீவில் இருக்கிறவங்க உங்களுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நான் கான்டாக்ட் டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறேன். அதில் வைபர் மெசேஜ் பண்ணுங்க. இல்லை நம்ம தமிழ் மக்கள் இந்தியாவிலேருந்து வரீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து என்னோட நம்பர் வந்து கொடுத்துருக்கிறேன் whatsapp. அதுக்கு வந்து நீங்கள் என்னோட மெயில் அட்ரஸ் தான் கொடுத்துருக்கேன். அதில் வந்து மெயில் பண்ணுங்க, இல்லை என்னோட whatsappல த்ரூவா கான்டாக்ட் பண்ணுங்க. நான் அதுக்குள்ள எல்லா ஏற்பாடுகளுமே நான் உங்களுக்கு பர்சனலாக பண்ணி கொடுக்குறேன், எல்லாமே பண்ணி கொடுப்பேன், ஓகேவா? கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என் மூலமாக நீங்கள் பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. கண்டிப்பாக வாங்க எல்லாரும் பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து இந்த வேல் SUBMARINE, இந்த மாலத்தீவில் இருக்கக்கூடிய வேல் சப்மரைனுக்கு வந்து இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, இன்னொரு சிறப்பம்சம் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து உலகத்திலே பெரிய பேசஞ்சர் SUBMARINE அப்படின்னு சொல்லி தான் அவங்க விளம்பரமே. அதுதான் உலகத்திலே இருக்கக்கூடிய பேசஞ்சர் போய் கடலுக்குள்ளே போகக்கூடிய ஒரு பெரிய SUBMARINE வந்து இதுதான். சரி, அது இதோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த பைலட், ஒரு லேடி பைலட் தான் இதை ஓட்டுறாங்க. அவங்க மேக்ஸிமம் வந்து 10,000 டைவுக்கு மேலே அதுக்கு உள்ளே போயிட்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு ஸ்பெஷல். ரொம்ப சேஃப் தான். உள்ளே வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் ஆகுது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் ஆல்ரெடி 2 தடவை போயிட்டு வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி இங்கே மாலத்தீவில் 8 வருஷமாக இருக்கிறேன். 2 தடவை போயிட்டு வந்துட்டேன். நான் குடும்பமாக என்னோட குழந்தையும் கொண்டு போயிருக்கிறேன், ஒய்ஃப் கூட போயிருக்கிறேன். ஸோ அது வந்து எந்த ஒரு ஃபீலிங்குமே இருக்கா, நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கும் அதே ஃபீலிங்காக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம உள்ளே போக போகிறோம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். எல்லாருமே என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து சப்மரைனுக்கு உள்ளாடி வந்து வந்துட்டோம். இப்போ வந்து இதோட வியூ வந்து இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 2 பேருக்கு ஒரு கண்ணாடி வச்சு அந்த மாதிரி நம்ம 2 சீட்டுக்கு ஒரு கண்ணாடி அந்த மாதிரி இருக்கும். வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரொம்ப கிளியராக இருக்கும். இதை பாருங்கள், ஒரு போட்டு போகுது எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். நம்ம வந்து போட்டு போகுது அவ்வளோ கிளியராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சீட் வந்து இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து 2 பக்கமாக ஆப்போசிட்டாக ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். 2 சைடுமே வந்து கிளாஸஸ் இருக்கும். நம்ம வந்து 2 சைடும் உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி தான் அதோட டிசைன் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம உள்ளே போனதும் நமக்கு வந்து இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ளைட்டில் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து முதல்ல கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நம்ம வந்து எப்படி அந்த லைஃப் ஜாக்கெட்டை யூஸ் பண்ணுறது அந்த மாதிரிப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து, ஏன்னா தண்ணிக்குள்ளே போகிறனால நமக்கு தேவைனால ஃபஸ்ட்டு வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒரு 5 மினிட்ஸ் அதை வந்து கொடுப்பாங்க. அது நமக்கு வந்து உள்ளே போக போக உங்களுக்கு வந்து எத்தனை அடி ஆழத்தில் நம்ம போகிறோம் அப்படிங்கிற வந்து இங்கே பாருங்கள், ஒரு ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை பாருங்கள். இப்போ நம்ம வந்து மேலே தான் இருக்கிறோம். இன்னும் வந்து உள்ளே போக தொடங்கலை. இப்போ வந்து மேலோட்டமாக தான் இருந்துட்டு இருக்குது. இனிமேல் கொஞ்சம் தூரம் அதுக்கு எந்த ரீஃபில் நம்ம போகலாம், எந்த ரீஃபில் வந்து டைவ் பண்ண போகிறாங்க அதை வந்து பார்த்துட்டு அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் உள்ளே போவாங்க. ஜஸ்ட் அந்த இடத்துக்கு போகும்போது நான் அப்புறம் வந்து திரும்ப உங்களுக்கு அந்த டிஸ்பிளே காட்டுறேன், எத்தனை அடி ஆழத்தில் நம்ம உள்ளே போயிருக்கிறோம் காட்டுறேன். ஆக்சுவலாக 100 வரைக்கும் போவாங்க, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 40 அடி ஆழத்தில் இருந்துட்டு இருக்கிறோம். நார்மலாக 40 அடி ஆழத்தில் வந்து ஒரு ஸ்டாப் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னால் 40 அடி ஆழம் அந்த ரேஞ்சு போன உடனே நிறைய மீன்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கூட்டம் கூட்டமாக பெரிய மீன்கள் வந்து வரும். இதை பார்க்குறதுக்காக வந்து 40 அடியில் வந்து ஒரு ஸ்டாப், ஒரு 5-10 மினிட்ஸ் வந்து SUBMARINE வந்து அந்த ரேஞ்சில் இருக்கும். அந்த இடத்துல வந்து நிறைய வெரைட்டிஸ் ஃபிஷஸ் வரும். கொஞ்சம் பெரிய பெரிய மீன்களாக அந்த டைமில் இருக்கும். ஏன்னா நம்ம முதல்ல நான் உங்களுக்கு சொன்னேன் தெரியுமா, அதில் வந்து சப்மரைனை சுற்றி வந்து அவுட்டரில் வந்து நிறைய மீன்கள் வந்து அந்த அது வச்சாங்க, மீன் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை சாப்பிட்றதுக்காக இதை சாப்பிடுது பாருங்கள். இது வந்து அவங்க SUBMARINE அவுட்டரில் வச்ச மீனை வந்து சாப்பிட்டுருக்கு இந்த ஃபிஷ்கள். இதை சாப்பிட்றதுக்காக நிறைய கூட்டம் கூட்டமாக மீன்கள் வரும். அது ஏன்னா இந்த மாதிரி மீன்கள் வந்து ரொம்ப ஆழத்துக்கு இருக்காது. அதனால ஸோ அந்த ஒரு 40 அடி ஆழம் போகும்போது இந்த அதில் ஒரு ஸ்டாப் பண்ணுவாங்க. அப்போ இந்த மீன்கள் நிறைய கூட்டமாக வரும், அதை மக்கள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க. அது முடிஞ்சதும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 60 அடி, 60 அடியில் ஒரு ஸ்டாப் பண்ணுவாங்க. அந்த ரேஞ்சில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி நிறுத்துவாங்க. அந்த இடத்துல சில நேரம் நமக்கு லக்கை பொறுத்து பெரிய பெரிய மீன்கள் இருந்துச்சுன்னா வரும், இல்லைன்னா இல்லை. அதுக்கப்புறம் 60 அடிக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக நமக்கு வந்து 100 ஃபீட்டு தான். அது வந்து 100 ஃபீட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன அப்படின்னு சொன்னால் தரைக்கே வந்துடும். தரைக்கு பக்கத்தில் போயிடுவாங்க. இதோ பாருங்கள், தரை தெரியுது பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய கோரல்ஸு பாசிகள் எல்லாமே தெரியும். 100 அடி தான் மேக்ஸிமம். இந்த 98 to 99 இந்த ரேஞ்சில் தான் போவாங்க. ரொம்ப ரேர் தான் இதுக்கு கீழே. நான் வந்து இதுக்கு முன்னே டூ டைம்ஸ் போயிருக்கிறேன். அதில் வந்து 98லேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த தடவை வந்து நான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். இதில் வந்து 102 அடி வரைக்கும் கீழே கொண்டு போனாங்க. இது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், 102. இதுதான் நான் பார்த்ததில் இது வரைக்கும் உள்ளதில் 102 ஃபீட்டு தான் ஃபைனலாக போயிருக்காங்க. சப்மரைனில் உள்ள ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நமக்கு வந்து நீங்கள் வந்து கப்புளாக வருவீங்க இல்லை சிங்கிளாக வருவீங்க, உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் கேமராலாம் அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களே எடுத்து கொடுப்பாங்க. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருக்கும் இல்லை, நமக்கு அதோட நேம் எல்லாம் தெரியாது. அதெல்லாம் கூட அவங்களே நம்ம பக்கத்தில் வந்து நமக்கு ஏதோ அந்த ஃபிஷ் இருக்குது, இதை பாருங்கள், இதோட நேம் இது அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம், நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். சப்மரைனுக்குள்ளே வந்துட்டோம், மீன்கள் ஒன்றும் காணலை, சோகமாக உட்காந்துருக்கானேன்னு பார்க்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சப்மரைனில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் கரை வந்து ஒரு பக்கமாக தானே இருக்கும். ஸோ வந்து முதல்ல வந்து மக்கள் வந்து ரெண்டு பக்கமாக உட்காந்துருப்பாங்க. முதல்ல வந்து என்ன அப்படின்னு சொன்னால் கரை வந்து ஒரு பக்கமாக இருக்கிற மக்களுக்கு தான் காமிப்பாங்க, ஒரு பக்கம் இருக்கிற மக்களுக்கு தான் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு சப்மரைனை வந்து ரொட்டேட் பண்ணி தான் அடுத்த சைடு இருக்கிற மக்களுக்கு. இப்போ அந்த பக்கம் இருக்கிற மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஒரு பக்கம் இருக்கிற மக்கள் வந்து கரையை வந்து பார்த்துட்டு ஒரு சைடு இருக்கிற மக்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 20 மினிட்ஸ் இல்லை 30 மினிட்ஸுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் சப்மரைனை அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணுவாங்க. அப்படியே சப்மரைனை வந்து ரொட்டேட் பண்ணி அடுத்த பக்கம் இருக்கிற மக்களுக்கு வந்து காமிப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து கடுப்பாயிராதுங்க. என்ன அப்படின்னு சொன்னால் அந்த பக்கம் இருக்கிற மக்கள் பார்க்குறாங்களே நம்ம பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி கடுப்பாயிராதுங்க. நமக்குள்ள டைம் வரும்போது கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சப்மரைனை வந்து ரொட்டேட் பண்ணி காமிப்பாங்க. வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து சொன்னோம்ல, நமக்குள்ள நேரம் வந்து வந்துடுச்சு. சப்மரைன் வந்து ரொட்டேட் பண்ணிட்டாங்க, கரை தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய குட்டி குட்டியாக நிறைய வெரைட்டியான ஃபிஷ்ஷஸ் வந்து இருக்குது. எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். மொத்தமாக என்னென்ன எல்லாமே கவர் பண்ணி காமிக்கிறேன். வாங்க வந்து நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சா? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் SUBMARINE டைவ் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். என்ன அப்படின்னு சொன்னால் லாஸ்ட் வந்து அவங்க வந்து SUBMARINE வந்து மேலே போகிறதுக்காக அந்த ஏர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இதை மாதிரி வந்து பபுள்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வரும். மொத்த எல்லா கிளாஸஸ்லேயும் தெரியும். அது வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த லாஸ்ட் வந்து அந்த பபுள்ஸ் வர சீன் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அது வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட கேமராஸ் எல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். அந்த சீனை கண்டிப்பாக கவர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து நம்ம இந்த டைவ் முடிஞ்சதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மேலே வந்ததும் உங்களுக்கு வந்து இதை மாதிரி என்ன சொல்கிறது, இந்த லேடார் வந்து வச்சுருவாங்க, அவங்களே வச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எல்லாருமே மேலே போயிடலாம். போன Which one, bro? That gimbal? Yeah, that is DJ. ரொம்ப ரஃப்பாக இருக்கு போல, நீ வந்து நீ கஸ்டமர் போகிறதுக்கு விட்டுருவேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து SUBMARINE டைவ் வந்து முடிச்சிட்டோம், கரைக்கு வந்துட்டோம். இப்போ தான் இந்த போட்டில் தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு போன மாதிரியே வந்து இந்த போட் அதே போட்டில் தான் வந்து சேர்ந்தோம். போகும்போது மழை, ஏதோ வரும்போது மழை. ஆனால் டைவ் பண்ணும்போது வந்து வெயிலாக இருந்துச்சு. நல்ல கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லபடியாக கிளியராக நிறைய மீன்கள் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக நம்ம தமிழ் மக்கள் எல்லாரும் வாங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவை அனுபவிக்க வேண்டியது, கண்டிப்பாக அனுபவிங்க. ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வாங்க, இந்த போகிறது கூட இங்கேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணி இந்த 10 நிமிஷம் போட்டில் போகிறது கூட ரொம்ப அட்வென்ச்சராக ரொம்ப நல்லா இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட. ஏன்னா ஹார்பரு, கப்பல் அந்த மாதிரி எல்லாம் தாண்டி போவோம், அது கூட நல்லா இருக்கும். கண்டிப்பாக வாங்க. அப்புறம் மறக்காமல் நம்ம ஃபர்தராக இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது, ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்மளோட சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோ போடுவேன். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் வந்து எப்போவுமே தேவை. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.